நமஸ்காரம். இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, மீன ராசியும் ரிஷப லக்னத்திலும் பிறந்தவர்களுக்கான பலன்கள் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம பதிவிட போகிறோம். ரிஷப லக்னம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிர பகவானின் லக்னமாக வருது. சுக்கிர பகவானோட லக்னம். இந்த லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் லக்னத்துக்கு பதினோராம் இடத்துல இருக்காரு. லக்னத்துக்கு பதினோராம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் தங்களுக்கு கிடைக்க வேண்டிய உயர் பதவிகள், மூத்த உடன்பிறப்புகள் இது போன்ற இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா சில சங்கடங்கள் தரதுக்கான வாய்ப்பு கொடுக்கும். அந்த இடத்துல அந்த அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா உயர் பதவி எதிர்பார்த்திருக்கவங்க அந்த காலத்துல சற்று காலதாமதமாகும். கொஞ்சம் காலதாமதம்னா அதை கொஞ்சம் பொறுத்திருந்து அந்த பதவிக்கான வழிவகைகளை செஞ்சுக்கோங்க. மூத்த உடன்பிறப்போட பார்த்தீங்கன்னாக்கா எந்த விதமான பகைமையும் பாராட்டாம நல்லபடியாக அவங்க கூட ஒரு இணக்கமான சூழ்நிலை, அதாவது சந்தோஷமா இருக்கிற மாதிரி வழிவகை செஞ்சுக்கோங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த லக்னத்துக்கு ரிஷப லக்னத்துக்கு மீன ராசியில் இருக்கும் சனி பகவான் லக்னத்துக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியம், நுண்ணறிவு, காதல், குலதெய்வம் இதெல்லாம் சொல்லக்கூடிய இடத்துல பார்க்குது. வயதிற்கு ஏற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ காதல்ன்றதுல இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதுல சில சச்சரவுகள் ஏற்படலாம் வயதுக்கு தகுந்தது போல, அதாவது இளம் வயதில் உள்ளவங்களுக்கு. அதே போல பார்த்தீங்கன்னாக்கா ஆஹ் வயதானவர்களா இருக்காங்க இல்லை மத்தியம வயதுல இருக்காங்கன்னா அவங்களுக்கு குழந்தை விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறது. அதே போல பார்த்தீங்கன்னாக்கா லக்னத்துக்கு எட்டாம் இடத்தை சனி பகவான் பத்தாம் பார்வையா பார்ப்பாரு. அப்ப லக்னத்துக்கு எட்டாம் இடத்தை பத்தாம் பார்வையை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது எட்டாம் இடத்துக்கான காரகத்துவங்கள் ஆயுளுக்கு ஒன்றும் பங்கம் கிடையாது. ஆயுளை பற்றிலாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எட்டாம் இடம்ங்கிறது ஆயுள் ஸ்தானம். ஆயுள் காரகன் ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கும்போது கெடுதல் பண்ணுறது ஒன்றும் இது கிடையாது, நல்லதுதான் செய்யும். அதனால அதை பற்றி பயம் வேண்டியது இல்லை. அதனால இந்த ரிஷப லக்னத்துல ஜாதகத்துல பிறந்தவங்க உங்களோட ராசியில எந்த நட்சத்திரம்னு பாருங்க. அந்த காலகட்டங்களை இது மாதிரி நான் சொல்லக்கூடியவங்க மேலாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அது மிக முக்கியம். இன்னும் இதுல விரிவானது இருக்குது. அது விரிவானதுங்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா கால சூழ்நிலை கருதி நான் நினைச்சு அதுல வந்து பார்த்தீங்கன்னா சிறிய அளவா பதிவு பண்றேன். இதுக்கு மறுபடியும் சொல்லிடுறேன், அவங்க ஜாதகதாரர் இந்த ரிஷப லக்னத்துக்கு உரியவங்க. லக்னத்தையே சனி பகவான் பார்க்கறனால உங்கள்கிட்ட உள்ள பிடிவாத குணத்தெல்லாம் கொஞ்சம் தளர்த்திக்கோங்க. பிடிவாதம் பிடிக்கிறது இருந்தது அப்படின்னாலும் கொஞ்சம் சங்கடம். அதே நேரத்துல பார்த்தீங்கன்னாக்கா சுறுசுறுப்பா இருங்க. சோம்பேறித்தனமாக இருந்தால் அது மிகுந்த இன்னல்களை கொடுக்கும், கொஞ்சம் சங்கடமா இருக்கும். அதனால இதுலலாம் இருக்கிறவங்க ரிஷப லக்னக்காரர்கள் மிகுந்த எச்சரிக்கையாக நடந்த வேண்டிய காலம்னு சொல்லி இந்த ஜா இந்த பதிவின் மூலியமா தெரிவிச்சுக்கிறேன். ஓம் நமச்சிவாய.